வார்த்தை பேசியதற்கு என்னை பிடிப்பதற்கு நான்கு தனிப்படை போட்டு தேடிய கன்னியாகுமரி காவல்துறை இந்த வினோ இந்த ரமேஷ் பாபு இந்த ராபின்ஸ்ல பிடிக்காம என்னத்தடா புடுங்கிட்டு இருக்கீங்க? என்ன புடுங்கிட்டு இருக்க? காளி என்கிற ஒரு தம்பி மீன் போடுறதுக்காக அவன் பாம்பு போட்ட மாதிரி தர்மபுரில போய் பிடிச்ச நீ மூணு மணி நேரத்துல கைது பண்ற நீ, சவுக்கு சங்கரை தேடி பிடிச்சு போய் கைது பண்ற நீ, வாய்ஸ் ஆஃப் சவுக்குங்கிற ஒரு அட்மின் ஒரு பிடிஆர் பழனிவேல்ராஜன் குறித்து ஒரு மீன் போடுறதுக்காக அவனை தேடி தேடி கைது பண்ணி முப்பது நாட்கள் சிறைப்படுத்திய நீ, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் பேஸ்புக்ல எழுதுனா, ட்வீட் போட்டா, யூடியூப்ல வீடியோ போட்டா தேடி தேடி வழக்கு போட்டு கைது பண்ணுகிற நீ, இந்த பிச்சைக்கார அயோக்கிய நாய் இந்த இந்த ரமேஷ் பாபு ஏன்டா கைது பண்ணல? இந்த ராபின்சன், அவன் ராபின்சன் கிடையாது, அவன் கருணாநிதி சன்னு, ராபின்சன். அவன் அர்த்தம் கிடையாது, அவன் தான்டா சாத்தானின் பிள்ளை, அவன் தான் சாத்தானின் பிள்ளை. எல்லாரும் யார் சாத்தானின் பிள்ளைன்னு சொன்னாங்க? இவங்க சாத்தானின் பிள்ளை கூட கிடையாது, இவங்க சாத்தான், சைத்தான், பிசாசு, பேய். இங்க இவங்களை கைது பண்ணாம சீலன் மேல வழக்கு, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் மேல வழக்கு. இந்த ரமேஷ் பாபுவை, இந்த ராபின்சனை, இந்த ஜஸ்டிஸ் ரோக்கை, மத்த பதிமூணு பேரை எத்தனை நாளைக்கு நீ பாதுகாப்ப? ஒரு ரெண்டு வருஷம் பாதுகாத்துருவியா? ஒரு ரெண்டரை வருஷம் நீ எழுதி வச்சுக்க, சிறைக்குள்ள போனாலும் அவன் செங்கு சமந்து சீரழிப்பான்டா. ஒட்டுமொத்த ஜெயில யாருக்கா நினைச்சிட்டு இருக்க? நாம் தமிழர் கட்சிக்காரர் தான் உள்ள ஜெயில இருக்கான். ஆதரவாளர் தான், தமிழ் தேசிய ஆதரவாளர் தான் உள்ள இருக்கான். முன்னாள் ரவுடியில ஆரம்பிச்சு பல ரவுடி எங்கால மாறிட்டான். என்ன என்ன இது சரி வராது நமக்கு. இவங்க ஒரு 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 இது கூட தர மாட்டாங்க, பரவாயில்ல கூட தர மாட்டாங்க. இனிமேல் உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, திமுக காரன் உள்ள வந்தா சங்க கடிச்சிரும்னு உள்ள பல பேர் எங்கால் இருக்கான். உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, சிறையில சூப்பரண்டு எங்கால் இல்ல, ஆனா chief warder, additional superintendent, jailer வரைக்கும் எங்க ஆளுக்கு தான். நீ எந்த ஜெயிலுக்கு போனாலும் உன்னைய கக்கூஸ் கழுவு வைக்கல பாடுறா, நீ நீ பாடுறா பாடுறா. நான் எல்லா ஜெயிலும் இருந்தேன். Nanguneri sub jail, Palayamkottai jail, எங்க எங்க Trichy jail, Puzhal jail, Tiruvallur sub jail, எல்லா ஜெயிலும். எங்க அண்ணன் தமிழ்நாட்டுல இல்லாத ஜெயிலு திருநெல்வேலி ஜெயில் மட்டும்தான். எல்லா ஜெயிலும் எங்க ஆள் இருக்கான். ஏய், ஜெயிலு கட்டுறது எங்களுக்கு தாண்டா. நாங்க படிச்சதே பாளையங்கோட்டை ஜெயிலு தாண்டா. மதுரை ஜெயில மல்லியா மைதானம் வைத்து மல்யுத்தம் நடத்துற பரம்பரைடா. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகை விட்டுறா. எங்களுக்கு நீ வழக்கு போட்டு பயம் கொடுத்துற, வழக்கு போட்டு இந்த பதினஞ்சு பேர் வழக்கு போட்டு அப்படி கூட்டம் கூடி கலைஞ்சிருவான். கன்னியாகுமரிக்கு வந்தது எதுக்கு தெரியுமில? கன்னியாகுமரி கட்சிக்காரங்க அண்ணன் சீமானுக்கு கன்னியாகுமரி மட்டும் வழக்கு இல்ல, அங்க ஒரு கூட்டம் போட்டோம்னா கண்ட வந்து ஆர்ப்பாட்டம் அனுமதி இல்லாம போட்டோம்னா அடிக்கடி அண்ணன் வந்து போகும், அதுக்கு தானே இங்க ஆர்ப்பாட்டம் போட்டது. வழக்கு போட்டுருவாங்க, ஆர்ப்பாட்டம் போட்டே வழக்கு போடணும் தானே ஆர்ப்பாட்டமே. அடிக்கடி வர வைக்கணும்ல, எங்க அண்ணனையும் நாங்க அடிக்கடி பாக்கணும்ல. திருச்சியில நாங்க ஒரு நாலு விளக்கு வாங்கி கொடுத்துருக்கோம், அடிக்கடி திருச்சி வராரு. அப்ப நாங்க அடிக்கடி போட்டோ எடுத்துக்குவோம், எங்க வீட்டுல இருந்து மீன் குழம்பு சமைச்சு கொடுப்பேன். அது ஒரு ஒரு எங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாகுதா இல்லையா? ராஸ்கல்ஸ், நீங்க எங்களை வேற மாதிரி நினைச்சீங்களா? டேய், நாங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அக்கா காளியம்மாள் சொன்னது போல நாங்கள் கருணாநிதி அண்ணாதுரையை பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது. ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது. பிரபாகரன் என்கிற அந்த உலக தலைவனை பார்த்து சீமானின் கரம் பிடித்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் தாங்க. எங்களுக்கு பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கு கிடையாது.